ஆரோக்கியத்துக்குரிய Sri Agni Herbals நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சியில் நாம் கரிசாலை கண்மை செய்முறை மற்றும் அதனுடைய மருத்துவ பயன்களை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். சித்த மருத்துவத்தில் மை வகைகளில் கரிசாலை கண்மை என்பது பன்னெடுங்காலமாக பயன்படுத்தி வரக்கூடிய மிக அற்புதமான ஒரு மருந்து. வெள்ளை கரிசலாங்கண்ணி நமக்கு தேவையான அளவு கொண்டு வந்து அதை நீரில் அலசி இரும்பொருள் கொண்டு இடித்து பிழிந்தெடுத்த சாறு, கொஞ்சம் கூட நீர் கலக்காமல் பிழிந்தெடுத்த சாறில் வந்து காட்டன் துணியை நல்லா நனைச்சி வந்து அந்த சாறு முழுவதும் வந்து அந்த காட்டன் துணியில் நல்லா வந்து இறங்கக்கூடிய அளவுக்கு நல்லா நனைச்சி உலர்த்திடணும். இது போல் நல்லா அது உலர்ந்த பிறகு மீண்டும் இதே மாதிரி சாறு விட்டு மீண்டும் நனைத்து வந்து பார்த்தா உலர்த்தணும். ஏழு முறை இது போல் வந்து பாவனை செய்து வந்து பார்த்தா உலர்த்தி எடுத்த அந்த காட்டன் துணியை திரியாக திரித்து பசு நெய் விட்டு ஒரு அகலில் வந்து பார்த்திங்கன்னா பசு நெய் விட்டு தீபம் ஏற்றி நல்லா நனைச்சி அந்த நெய்யில் வந்து நல்லா நனைச்சி அதை வந்து தீபம் போல் வந்து ஏற்றி அதுக்கு மேலே ஒரு புது மண் சட்டியை இந்த தீபம் ஏற்றின பிறகு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு மேலே ஒரு புது மண் சட்டியை கவிழ்த்து வைக்கும்போது அந்த தீபத்தில் அந்த கரிசலாங்கண்ணியோடைய சத்து அனைத்தும் வந்து பார்த்திங்கன்னா மேலே கரியாக வந்து படிந்திருக்கும். இது முழுவதுமாக அணைந்த பிறகு அந்த சட்டியை எடுத்து பார்க்கும்போது
இந்த சட்டியினுடைய உள்பகுதி மற்றும் ஓரங்களில் இந்த கறி துகள்கள் படிந்திருக்கும். இதை கரண்டி மற்றும் ப்ரஷ் வச்சு முழுவதுமாக துடைத்து எடுத்து ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் ஸ்டோர் பண்ணி இதோட வந்து சுத்தமான செக்கில் ஆடிய விளக்கெண்ணெய் என்று சொல்லக்கூடிய ஆமணக்கு எண்ணெயை வந்து கொஞ்சமாக கலந்து நன்கு குழைத்து எடுத்துக்கொள்ள அற்புதமான கரிசலாங்கண்ணி கண்மை தயார். இந்த கண்மையை நீங்கள் தினசரி பயன்படுத்தக்கூடிய கண்மைக்கு பதிலாக இந்த மையை தொடர்ந்து பயன்படுத்தி வர கண்களுக்கு நல்ல குளிர்ச்சியை கொடுத்து கண் பார்வை வந்து பார்த்திங்கன்னா நல்ல பிரகாசமான ஒளியையும் கொடுத்து கண்களுக்கு எந்த விதமான நோயும் அணுகாமல் பாதுகாக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு மருந்து தான் இந்த கரிசலாங்கண்ணி கண்மையானது. ரொம்ப எளிமையான முறை. ஆண் பெண் இருபாலருமே இந்த மையை பயன்படுத்தலாம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய Sri Agni Herbals சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.